السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد، ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا ويكفر عنكم سيئاتكم ويغفر لكم. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت. அல்லாஹ்வை புகழ்ந்தவனாகவும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாகுக. அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மளையெல்லாம் இந்த புனிதமான ஜும்ஆவுடைய தினத்திலே ஒன்று சேர்த்திருக்கின்றான். அதிலேயும் குறிப்பாக ரஜப மாதத்தினுடைய முதல் ஜும்ஆவிலே நம்மளையெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய இல்லத்திலே ஒன்று சேர்த்திருக்கின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால், துவங்கிவிட்டது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான துஆக்களை இப்படி இந்த துஆவை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான்.
யா அல்லாஹ், ரஜபுடைய மாதத்திலேயும் ஷாபானுடைய மாதத்திலும் பரக்கத்து செய்வாயாக. ஓ பல்லிகனா ரமலான், ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபுடைய மாதத்திலேயும் ஷாபானுடைய மாதத்திலேயும் துவா அதிகமான முறையிலே துவா செய்யக்கூடிய வழக்கமுடையவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள் என்பதாக ஹதீஸிலே வருகின்றது. அந்த முறையிலே நாமும் அதிகமான முறையிலே ஒவ்வொரு தொழுகையிலேயும் தனிப்பட்ட முறையிலேயும் நாம் இந்த துவாவை அதிகமான முறையிலே கேட்டுக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நமக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வான் என்பதில் சந்தேகம் இல்லை. அதே போன்று நாம் அனைவருக்கும் அந்த ரமலானை முழுமையான முறையிலே அடையக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உடல் ஆரோக்கியத்தோடு அதே போன்று நோன்புகளையும் ஆரோக்கியத்தோடு அந்த ரமலானிலே அதிகமான முறையிலே நன்மையை செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்பதாக துவா செய்தவனாக. அதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எத்தனையோ கடமைகளை நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். அல்லாஹ் தான் இந்த மனித வர்க்கத்தை ஒரு சிறந்த படைப்பாக படைத்திருக்கின்றான். அதற்காக வேண்டி நாம் அதிகமான முறையிலே நன்றிகளையும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் கடமையாக்கிய அந்த கடமையை அவனுக்கு பயந்தவர்களாக ஏனோ தானோ என்று இல்லாமல் பரிபூர்ணமான முறையிலே உள்ளச்சத்தோடு அல்லாஹுவை பயந்தவர்களாக இறையச்சத்தோடு தக்வாவோடு நாம் ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு அமலிலேயும் நாம் செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இம்மையிலும் நாளை மறுமையிலும் அதிகமான நன்மைகளை தரக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று சொர்க்கத்தையும் தரக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை அல்லாஹ் திருமறையிலே நூற்றுக்கணக்கான வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் திருமறையிலே சொல்லும்போது சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன் தத்தகுல்லாஹ, யார் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கின்றாரோ, அல்லாஹ்வை பயந்து நடக்கின்றாரோ, தக்வாவோடு இருக்கின்றாரோ, யஜ்அல் லக்கும் ஃபுர்கானன் வ யுகஃபிர் அன்கும் சய்யிஆத்திக்கும், அவருக்கு நன்மை எது தீமை எது என்பதை நாம் அவருக்கு விளக்குவோம், அவர் அதன்படி செயல்படுவார் என்பதாக சொல்லிவிட்டு வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அது மட்டுமல்ல, நன்மை எது தீமை எது என்று அவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு அதற்கு பிறகு அவருடைய பாவங்களை மன்னிக்கப்படும் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அடுத்து அந்த வசனத்தை முடிக்கும் போது அல்லாஹ் கண்ணியமானவனாகவும் பேரருள் உடையவனாகவும் இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தத்தகுல்லாஹ யஜ்அல் லக்கும் ஃபுர்கானன் வ யுகஃபிர் அன்கும் சய்யிஆத்திக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு துல் ஃபத்லில் அஸீம். இந்த வசனம் சூரத்துல் அன்ஃபாலிலே வருகின்றது. யார் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கின்றாரோ அவருக்கு நன்மை எது தீமை எது என்பதாக அவர் விளங்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவரை ஆக்கி விடுகின்றான், அவருடைய பாவங்களையும் மன்னித்து விடுகின்றான் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று சூரத்து தலாக்கிலே சொல்லி காட்டுகின்றான், ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. யார் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கின்றாரோ அவருக்கு வெளியாகக்கூடிய வழியை, சரியான வழியை, அவருக்கு சரியான முறையிலே அவருக்கு நேரு வழியை, சரியான வழியை அல்லாஹ் காட்டுகின்றான், வெளியாக்கி விடுகின்றான். அடுத்த வசனத்திலே, தொடரக்கூடிய வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப். அவர் அறியாத புறத்திலே அவருக்கு உணவு வழங்கப்படும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். யார் அல்லாஹுவை பயந்து, யார் உள்ளச்சத்தோடு, யார் அல்லாஹுவை அஞ்சியவர்களாக தக்வாவுடையவர்களாக இருக்கின்றாரோ அவருக்கு அறியாத புறத்தில் அல்லாஹ் உணவு வழங்கப்படும் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே பல வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ் வல்லதீன ஹும் முஹ்சினூன். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இறையச்சம் உடையவர்களுடன் இருக்கின்றான், அவர்கள் நன்மை செய்யக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முத்தகீன் இறையச்சமுடையவர்களை அல்லாஹ் பிரியம் படுகின்றான் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்றுதான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன்கள் குர்பானி கொடுத்தார்கள். இரு மகன்கள் குர்பானி கொடுத்தார்கள். அதிலே ஒரு மகனுடைய ஹாபிலுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, காபிலுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை.
இதை அல்லாஹ் திருமறையிலே சூரத்துல் மாயிதாவிலே சொல்லி காட்டுகின்றான். இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். அப்போது ஹாபில் சொன்னார் காபிலை பார்த்து, காபில் ஹாபிலை பார்த்து சொன்னார், நான் உன்னை கொன்று விடுவேன் என்பதாக சொன்னார். அப்பொழுது ஹாபில் சொன்னார், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், நிச்சயமாக அல்லாஹ் முத்தகீன் இறையச்சமுடையவர்களுடைய குர்பானியை தான் ஏற்றுக்கொள்கின்றான் என்பதாக ஹாபில் சொன்னதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்றுதான் குர்பானியை பற்றி சொல்லும் போது லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். குர்பானிக்கு சொல்லப்பட்டு இருந்தாலும் அது பொதுவாக எந்த காரியமாக இருந்தாலும் உள்ளச்சத்தோடு செய்தோம் என்று சொன்னால், இறைவனை பயந்து செய்தோம் என்று சொன்னால் அதிலே அதிகமான நன்மை இருக்கின்றது. லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா, குர்பானி கொடுக்கக்கூடிய இறைச்சியோ அதனுடைய இரத்தமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை. வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், அவருடைய உள்ளத்திலே எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய பயம் இருக்கின்றது, தக்வா இருக்கின்றது என்பதை தான் அல்லாஹ் பார்க்கின்றான் என்பதாக இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இன்னலில் முத்தகீன மஃபாஸா, நிச்சயமாக இரையச்சமுடையவர்கள் வெற்றியாளர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று சூரத்துல் ஜாரியாத்திலே சொல்லி காட்டுகின்றான், இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ உயூன், நிச்சயமாக இரையச்சமுடையவர்கள் சுவனத்திலே இருப்பார்கள், அந்த சுவனத்திலே நீர் நீரருவிகளும் நீரூற்றுகளும் இருக்கும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த முத்தகீன்கள் சொர்க்கத்திலே இருப்பதை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றார். வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் கிருபை செய்யும் பொருட்டு அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அதே போன்று இறை நேசர்களை பற்றி அல்லாஹ் திருமறையிலே சொல்லும்போது அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன் அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன் லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா. அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் அவர்களுக்கு லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த துக்கமும் இல்லை என்பதாக சொல்லிவிட்டு அவர்கள்தான் அவர்கள் ஈமான் கொண்டு அவர்கள் முத்தகீன் இறையச்சமுடையவர்களாக இருக்கின்றார்கள் என்பதாக சொல்லிவிட்டு அவர்கள் அவர்களுக்கு நன்மாராயம் உலகத்திலேயும் நாளை மறுமையிலேயும் நன்மாராயம் கூறப்படும் என்பதாக அல்லாஹ் லஹ்முல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா, உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் அவர்களுக்கு நன்மாராயம் கூறப்படும் என்பதாக அல்லாஹ் ஜல்லசானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு வசனத்திலே சூரத்துல் பக்ராவிலே சொல்லி காட்டுகின்றான், ஸுய்யின லில்லதீன கஃபருல் ஹயாத்துத் துன்யா வயஸ்கரூன மினல்லதீன ஆமனு வல்லதீன தகவ் ஃபௌகஹும் யௌமல் கியாமா வல்லாஹு யர்ஸுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப். ஸுய்யின லில்லதீன கஃபருல் ஹயாத்துத் துன்யா, யாரெல்லாம் மறுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த உலகம் இருக்கின்றதே அலங்கரிக்கப்பட்டதாக இருக்கின்றது. வயஸ்கரூன மினல்லதீன ஆமனு, யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களை கேலி கிண்டல் செய்கின்றார்கள் அந்த நிராகரிக்கக்கூடியவர்கள். ஆனால் வல்லதீன தகவ் ஃபௌகஹும் யௌமல் கியாமா, யார் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கின்றாரோ அவர்களுக்கு நாளை மறுமையிலே உயர்ந்த அந்தஸ்து கொடுக்கப்படும். ஃபௌகஹும் யௌமல் கியாமா என்பதாக சொல்லிவிட்டு வல்லாஹு யர்ஸுகு மை யஷாஉ பிகைரி ஹிசாப், அல்லாஹ் அவர்களுக்கு தான் நாடியவர்களுக்கு கணக்கின்றியே உணவு வழங்குகின்றான், ரிஸ்க் வழங்குகின்றான் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். யாரெல்லாம் நிராகரிக்கக்கூடியவர்கள் முஃமின்களை பார்த்து அவர்களுக்கு இந்த உலகம் இருக்கின்றது அலங்கரிக்கப்பட்டதாக இருக்கின்றது, அவர்கள் முஃமின்களை பார்த்து கேலி கிண்டல் செய்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு நாளை மறுமையிலே உயர்ந்த அந்தஸ்தை தரக்கூடியவனாகவும் அவர்களுக்கு உணவு கணக்கின்றியே வழங்கப்படும் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன், உங்களுக்கு வெற்றி வேணும் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான் வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், சூரத்துல் மாயிதாவிலே சொல்லி காட்டுகின்றான். வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, இறையச்சத்திலும் நன்மையிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து செய்து கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பகைமையிலும் தீமையிலும் நீங்கள் ஒரு ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டாம் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லிவிட்டு வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள்.
இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வேதனை மிக்க கடுமையானதாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று சூரத்துல் நிசாவிலே சொல்லி காட்டுகின்றான், வலகத் வஸைனல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும் வ இய்யாக்கும் அனித்தகுல்லாஹ். அல்லாஹ் வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் அதற்கு முன்னால் உள்ள வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் அல்லாஹ் வசியத்து செய்கின்றான். இத்தகு அனித்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்படி பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று சூரத்துல் ஹுஜராத்திலே சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹன் நாசு இன்னா கலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா வ ஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். ஓ மக்களே, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம். அப்படி படைத்துவிட்டு உங்களை உங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக வேண்டி பல கிளைகளாகவும் பல கோத்திரங்களாகவும் உங்களை படைத்து, யார் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர்கள் என்று சொன்னால் யாரிடத்திலே இரையச்சம் தக்குவா இருக்கின்றதோ அவர்தான் உங்களிலே சிறந்தவர் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று சூரத்துல் பக்ராவிலே சொல்லி காட்டுகின்றான், வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ் சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத் வஹும் லா யுஸ்லமூன். நாளை அல்லாஹ்விடத்திலே திரும்பி செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம், ஆனால் அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், இந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட நாள் என்று சொன்னால், நாளை மறுமையிலே அனைவரும் அல்லாஹ்விடத்தில் தான் திரும்பி செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்படி செல்லக்கூடிய சமயத்தில் அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள். சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸின் மா கஸபத் வஹும் லா யுஸ்லமூன். அந்த நாளிலே எவர்களெல்லாம் அமல் செய்தார்களோ அவர்களுக்கு அவர்களுக்கு கூலி வழங்கப்படும், அவர்களுக்கு எந்த அநியாயமும் செய்யப்பட மாட்டாது. வஹும் லா யுஸ்லமூன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். சூரத்துர் ரஹ்மானிலே சொல்லி காட்டுகின்றான், வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான். எவர்கள் நாளை மறுமையிலே அல்லாஹுக்கு முன்னால் நிற்க வேண்டுமே என்ற பயத்தோடு அல்லாஹுவை பயப்படுகின்றார்களோ அவர்களுக்கு இரண்டு சொர்க்கம் கிடைக்கும். வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான் என்பதாக அல்லாஹ் சூரத்துர் ரஹ்மானிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று வஉஸ்லிஃபத்தில் ஜன்னத்து லில் முத்தகீன். யாரெல்லாம் அல்லாஹ்வை பயப்படுகின்றாரோ, அல்லாஹ்வை அஞ்சி நடக்கின்றாரோ, முத்தகீன்களாக இருக்கின்றாரோ அவர்களுக்கு சொர்க்கம் அருகில் கொண்டு வரப்படும் என்பதாக அல்லாஹ் சூரத்து ஷுஆராவிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹ் சூரத்துல் ஹஷ்ரிலே சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின் வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நாளை ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை மறுமைக்காக என்ன அமலை முற்படுத்தி வைத்திருக்கின்றது என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளட்டும். பிறகு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக இந்த வசனத்திலே சூரத்துல் ஹஷீரிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகில்லாஹ ஹைசுமா குந்த, நீங்கள் எங்கிருந்தாலும் அல்லாஹ்விற்கு பயப்படுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இரு துளிகள் இருக்கின்றன, ஒன்று கண்ணீர் துளி, இன்னொன்று இரத்த துளி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று இரண்டு அடையாளங்கள் அல்லாஹுக்கு மிக பிடித்தமானவை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். ஒன்று, அல்லாஹுடைய பாதையிலே செல்லக்கூடிய சமயத்திலே அவருக்கு புழுதி போன்றவை போன்றவற்றினால் அடையாளங்கள் அல்லது காயத்தின் அடையாளம் அல்லது தொழக்கூடிய சமயத்திலே சுஜூது செய்யக்கூடிய சமயத்திலே அவருக்கு ஏற்பட்டக்கூடிய ஏற்படக்கூடிய அடையாளம், அதே போன்று ஹஜ் உம்ரா செல்லக்கூடிய சமயத்திலே அவருக்கு ஏற்படக்கூடிய அடையாளங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடையாளங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு பிரியமானவை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். யார் அல்லாஹ்வை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு நபர்களுக்கு அர்ஷுடைய நிழலிலே இடமளிப்பான். அதிலே குறிப்பாக ஒரு பெண்மணி தவறான காரியத்திற்கு அழைக்கும் போது நான் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்கின்றேன் என்பதாக சொல்லக்கூடிய நபருக்கும், அதே போன்று தனிமையிலே யார் அல்லாஹ்வை நினைத்து கண்ணீர் சிந்துகிறாரோ அவருக்கும் அர்ஷுடைய நிழல் கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். இப்படி இன்னும் ஏராளமான ஹதீஸ்கள், இன்னும் ஏராளமான வசனங்கள் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி இருக்கின்றான். ஆனால் நாம் எத்தனையோ விஷயங்களை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடிய விஷயத்திலே நாம் அஞ்சாமல் பொடுபோக்குத்தனமாக நாம் இருந்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு மௌத்து எப்பொழுது வரும் என்பது தெரியாது. அதனால் நாம் முன்கூட்டியே அல்லாஹ்வை அஞ்சி நடந்து ஒவ்வொரு காரியத்திலும் அல்லாஹ் அல்லாஹ்வை பயந்தவர்களாக, இறையச்சமுடையவர்களாக ஒவ்வொரு அமலையும் நாம் செய்யும் போது, அது தொழுகையாக இருந்தாலும், ஜக்காத்தாக இருந்தாலும், சதக்காவாக இருந்தாலும், இன்ன பல காரியங்களாக இருந்தாலும், எல்லா அமல்களிலும் நாம் அல்லாஹுவை பயந்தவர்களாக உள்ளச்சத்தோடு நாம் செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இம்மையிலும் நாளை மறுமையிலும் அதிகமான பாக்கியங்களையும் நம்முடைய பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாகவும் சொர்க்கத்தை தரக்கூடியவனாகவும் இருக்கின்றான் என்பதில் சந்தேகம் இல்லை. அந்த முறையிலே நாம் இந்த உலகத்திலே அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவர்களாக எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.